குரு எப்பவுமே குருவோட அடிப்படைன்றது மரியாதை எதிர்பார்க்கும். மேக்சிமம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன அவங்ககிட்ட கொஞ்சம் தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். ரோகம், ருணம், பிரச்சனை, டைஜஷன் கோளாறுலாம் இருந்தால் விபரீத ராஜயோகம் அரிசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் 9 கூடியும் 12ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு ப்ளஸ்.
அது எப்படி சார்?
9 கூடியும் 12 9ஆம் இடம்ன்றது பாக்யாதிபதி. AstroWorld நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜோதிட சம்பந்தமான தகவல்கள் என்னோட பார்வையிலிருந்து நான் சொல்லியிருக்கு. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம் சார். இந்த guru peyarchi எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தான் அவளோட. இப்போ கடகத்துக்கு guru peyarchi பற்றி
இப்போ கடகத்துக்கு பண்பா, கடகத்துக்கு அவன் 6 9 கூடியவன். கரெக்டா? இவ்வளோ நாளும் 11 உட்கார்ந்தாரு. 11 உட்காந்து என்ன பண்ணன்றது 6 கூடியும் 11 போயிட்டாரு. அப்போ என்னாச்சு? கடன் ஜாஸ்தியாக இருக்கும்.
கடன், ஆமாம், கடன் விருத்தி ஆயிருக்கும்.
என்ன இப்போ அப்புறம் வந்து 9 கூடியவனும் 11 இருக்குது. அது அப்போது கிட்டத்தட்ட இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாளைக்கு ஒரு 60-70 விழுக்காடு நன்மையாக தான் இருந்திருக்கும் இந்த கடகராசியை பொறுத்த இந்த குரு பெயர்ச்சியில் பயணம். இப்போ வந்து கடகராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார் குரு. இது நம்ம கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும். கடகம்ன்றது ஒரு தாய் ராசி, ஒரு காதல் ராசி, ஒரு லவ் ராசி, ஒரு சாஃப்டான ராசி. அப்போ அந்த சாஃப்டான ராசிக்கு 6 கூடியவன் அவனுக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6 கூடிய அவனோட 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ 12ஆம் இடத்துக்கு போகிறான்னா இந்த மேக்சிமம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன அவங்ககிட்ட கொஞ்சம் தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதுவும் திருவாதிரையை போனால் அது போயிடும். மிருகஷிரத்தில் இருக்கும் வரைக்கும் தூக்கம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் கடகராசியை பொறுத்தவங்களுக்கு. இது ஒன்று ஒரு, ஏன்னா குரு அங்கே வந்து 6 கூடியும் 12 வந்து உட்காந்துருக்குல்ல,
இப்போ இந்த கிரெடிட் கார்டில் வாங்கின கடன், லோன் வாங்கினது, இஎம்ஐ வாங்கினது, இந்த தொல்லைகள்லாம் குறையுமா சார்?
ஓரளவுக்கு ஒரு, ஏன்னா ஆறை பார்க்குறல்ல, ஆறை பார்த்துடுறல்ல, ஆறை பார்க்குறேன்றது ரொம்ப அது அந்த ஆறோட தன்மையோட தீவிரம் வேகம் குறையணும். பட் இதுவும் உங்களோட ஜனனகால ஜாதகத்தினோட அடிப்படையில் தான் இதனோட நீங்கள் கேட்ட கேள்விக்கான சரியான விளக்கம் அங்கே கிடைக்கும். பட் என்ன இருந்தாலும் அந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் 9 கூடியும் 12ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு ப்ளஸ்.
அது எப்படி சார்?
9 கூடியும் 12 9ஆம் இடம்ன்றது பாக்யாதிபதி, பாக்யாதிபதின்றது 12ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ 12ஆம் இடத்துலேருந்து அவன் எங்கே பார்க்குற? ராசிக்கு 4ஆம் இடமான துலாம் வீட்டை பார்த்துடுறான், ராசிக்கு 6ஆம் இடமான தனுசையும் பார்த்துடுறான், ராசிக்கு 8ஆம் இடமான கும்பத்தையும் பார்க்குறாரு. ஸோ இவனுக்கு எங்கெங்கே சிக்கல் இருக்கோ அந்த இடத்த எல்லாம் பார்த்துடுறேன். 6 பார்த்துடுறேன், 4 பார்த்துடுறேன், 8ஆம் இடத்தையும் பார்த்துடுறேன். அப்போ அவனுக்கு 4 சுக கோளாறு இருந்திருக்கும், ப்ராப்பரான வீட்டில் அமைதி இல்லாமல் இருந்திருக்கும், சிக்கல் இருந்திருக்கும், ரோகம், ருணம், பிரச்சனை, டைஜஷன் கோளாறுலாம் இருந்திருக்கும். அப்புறம் 8ஆம் இடத்துல ஒரு பயம் இருந்திருக்கும். ஒரு 8ஆம் இடத்துல இந்த நார்மலாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 8ஆம் இடத்துக்கான பிரச்சனையை சொல்யூஷன் கொடுக்கும். ஒரு இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசி கடக லக்னத்தை கூட எடுத்துக்கலாம். இந்த இடத்த நம்ம பேசும்போது இந்த லக்னத்தையும் சேர்த்தே பேசிக்கலாம். அப்போ அந்த கடக லக்னம் பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த 8ஆம் இடத்து ஒரு பயத்தை குறைச்சிடுவான்.
சால்வ்.
ஏன்னா அவன் 9 கூடியவன், 9 கூடியவன் 8 பார்க்குறன்றது அந்த அந்த 9 கூடிய வேகம், அந்த அதிர்ஷ்டம், அந்த லக், ஃபார்ச்சூன், அதை வந்து குறைச்சிடுவான். ரெண்டாவது 6 கூடியவன் 8 பார்க்கறது ப்ளஸ் விபரீத ராஜயோகம் அரிசி.
குரு வந்து பயந்த சுபாவம் உள்ள கிரகம். குரு அதிகபட்சமான பவர் ஆனால் பயம் இருக்கும், எதிர்கால திட்டங்களை பற்றின பயம் இருக்கும்னு சொல்கிறாங்களே.
பாதுகாப்பு உணர்வு. குரு என்றது பயம் இல்லை, தப்பான புரிதல். குரு என்பது ரொம்ப எச்சரிக்கை. ஒருத்தனை உஷார்படுத்துறது தான் குரு. ஒருத்தன் எவ்வளோ ராகு தசையில் ரொம்ப ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு, ஏன் அதுக்கப்புறம் ராகுக்கு பிறகு தான் குரு வச்சிருக்காரு, ஏன் அந்த ஆர்டர் வச்சிருக்கிறார்? ராகுன்றது சுற்றி ஒரு மாயையிலே வாழ்கிறவன். குருன்றது ரியலிஸ்டிக் கொண்டு வரும். அவன் உஷாராயிடுவான். பணம் ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டு இருக்கு ராகு தசையில். குரு தசை வரும் என்ன ஆகும்? பணம் செலவு பண்ணுறது யோசிப்பேன், பிளானிங் நடக்கும். இதெல்லாம் தான் அது சொல்கிறது. அதை மாற்றி சொல்கிறாங்க அவங்க. குரு என்பது தன்னை தன் தன் நிலைய மரியாதை. ஒரு குரு எப்பவுமே குருவோட அடிப்படைன்றது மரியாதை எதிர்பார்ப்பார். சமூகம் தன்னை மதிக்கணும். சமூகம் ஒருத்தனை மதிக்கணும்னு என்ன பண்ணும்? அவனோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கணும், நல்ல உடைகள், நல்ல அலங்காரம்.
கண்டிப்பாக
இன்னும் குருவுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது, பந்தா.
ஆடம்பரம்.
ரொம்ப ஆடம்பரம் பந்தா பண்ணுவாங்க. பைசா இல்லை, 10 வயசு இல்லைன்னா கூட வெளியில் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கிற முயற்சி பண்ணுவாங்க. ஆடை ஆபரணங்கள், நகை நட்டுகள் எல்லாம் குருவோட அடிப்படை தான். ஒரு பந்தா பேரவே தான். ஆனால் அதே தன்னை சுகசாக வச்சுக்கிறோம்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் குரு. ஸோ அப்போ அது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நாளை பார்க்குற சுகத்தை சரி பண்ணுவான், ஆறை பார்க்குற ஆறை அந்த ரோகம் ருணத்துக்கு இது, அப்புறம் எட்டை பார்க்குற ஒரு பயத்திலே இருந்ததை அது சால்வ் பண்ணுவான்.
கடகத்தில் வந்து குரு உச்சமாரா சொல்கிறாங்க சார். என்ன சார் தங்க வலையில அப்படி ஏறிட்டு போயிடுது?
இல்லை இப்போ இல்லை தங்க விலை எடுக்கிறதுக்கு காரணம் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுங்க. தங்க விலை ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது கம்ப்ளீட்டாக ஒரு விஷயத்தை ரிவர்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ மிதுனத்திற்கு ஒரு வந்துருச்சுல்ல அந்த குரு, அங்கே இருந்து சுக்கிரன் வீட்டை பார்க்கும்போது தங்கையில மாடரேட் பண்ணுவான். அது வந்து மிதுனம் என்பது குரு கெட்டு போகுது பாரு திருவாதிரையில். அப்போனா தங்க ரேட்டெல்லாம் சரசரந்து குறைஞ்சிரும். இப்போ குரு வந்து ரிஷபத்தில் பயங்கர பவராக உட்காந்துட்டாரு. அட்டமாதி வேணா கூட சுக்கிரன் வீடு இல்லை, ஒரு சுகவாசி இன்னொரு சுகவாசி வீட்டில் உட்காந்துட்டா என்ன பண்ணுவான்?
நல்ல லக்ஸரியாக தம்மாக இருக்கும், நல்லா படுத்துறோம்.
மல்லாக்கப்படுத்துருவான். இவன் மிதுனம், இவன் முயற்சியான ஆளு, போராளி, சிந்திக்கிறவன், வியாபாரி, வணிகம், பாதமான வீட்டுக்கு வணிகம்.
இன்னொன்று குருவுக்கு பாதகமான வீட்டுக்கு வராரு.
இவனுக்கு பவர் இல்லை.
அப்போ மே 15க்கு அப்புறம் தங்க விலை குறையுமா சார்?
மே 15 உடனே குறையாது. திருவாதிரை போனோடனே அந்த தீர்க்கமாக சொல்லலாம், ஒரு 25லேருந்து 30 விழுக்காடு வரைக்கும் அந்த பர்சன்டேஜ் நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் அது ட்ரேட் அனலிஸ்ட் அனலைஸ் பண்ணும் போது அவனே சொல்கிறார் 35 to 40% குறையிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். அது என்ன கணக்குன்னு தெரியல. ஆனால் இது வந்து ஏன்னா ரிஷபத்தில் சுகவாசி வீட்டில் ஒரு சுகவாசி உட்காந்துட்டா என்ன பண்ணுவான்? எல்லா விஷயத்தையும் ஏற்றி விட்டுருவான்.
மேற்கொண்டு செவ்வாய்
இதான் என்னோட கணக்கு. குருவே தங்கமாக தான் பார்க்குறேன். அப்போ அவன் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக அவனோட ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்கப்போ அது கண்டிப்பாக மிதுனத்தில் குறையும்.
சொல்யூஷன் பரிகாரங்கள்,
பரிகாரம் இது எல்லாத்துக்கும் சொல்கிறதான். இது குருவை ப்ளீஸ் பண்ண மாதிரி நெய் விளக்கு, குரு ஹோரையில் போய் சக்கரை பொங்கல் 10 பேருக்கு கொடுக்குறது, தானம் பண்ணுறது,
முருகன் கோயிலுக்கு போகிறது.
முருகன் கோயில் திருச்செந்தூர் போய் வர்றது, இந்த மாதிரிலாம் தான்
இல்லை இந்த ஆன்மீக பெரியவர்கள், இந்த சித்தர்கள்லாம் போய் பார்க்குறாங்க,
சித்தர்களை போய் பார்க்குறது. இப்போ அந்த
சித்தர் பீடங்களை போய் பார்க்குறது,
பசுமாட்டுக்கு அகத்திக்கிற வந்து தானம் பண்ணுறது, வியாழக்கிழமை காலையில் குரு ஹோரையில், இதெல்லாமே வந்து நன்மைகள் தான் கொடுக்கும். இது இந்த குரு சம்பந்தமான எல்லா விஷயத்துக்கும் இந்த பரிகாரத்தை நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த ஜீவசமாதின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம்.
ஜீவசமாதி, ஆமாம், அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். அது குருமார்கள் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஜீவசமாதின்றது ஒரு சித்தர் சமாதி ஆகணும் தான் ஜீவசமாதி. அந்த மாதிரி இடத்துக்கு நல்லது குருஸ்தலங்கள்.
சந்தோஷம் சார்.
ஆமாம், மிக மிக மகிழ்ச்சி.
பற்றி
எல்லோரும் வந்து நல்லாமல்ல இறைவனை வேண்டு வழங்கி வாழுங்கள். அன்பே சிவம், சிவர்கள் எல்லாருக்கும் இருக்கட்டும்ன்றது என்னோட தாழ்மையான வேண்டுதல்.
சிவாய நம.
சிவாயதமா. நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் இதை பற்றி விமர்சனம் பண்ணும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு பயனுள்ளதாக இருந்தால் அப்படி தோணுச்சுன்னா 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், 10 பேர்கிட்ட இந்த தகவலை சொல்லுங்கள். இந்த சேனல் மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.